Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் பார்த்தீங்கன்னாக்கி பிரட் எக் ரோல் தான் செய்திருக்கிறேன். இது வந்து கெச்சப்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இல்லை ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரெட்டில் உள்ள சைடில் உள்ளதை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தாளிக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் பல்லாரி, அதாவது வெங்காயம், அதோட வந்து ஒரு சின்ன மிளகாய், இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக எண்ணெயில் இப்படி வதக்கிடலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேரட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கேப்சிகம், அதையும் கேப்சிகம் வந்து இது வந்து ஒரு கேப்சிகத்தில் 4ல் 1 தான் எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த பச்சை ஸ்மெல் போக வரைக்கும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இது நம்ம நல்லா இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேக வச்ச உருளைக்கிழங்கு இதை நல்லா நம்ம இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடிச்சு வச்ச ப்ரெட் பொடி இதையும் இதோட நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். இதையும் இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மசாலாவை நம்ம அருமையாக மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து இதை என்ன பண்ணணும்னா ஓவல் சைஸாக சின்ன சின்னதாக இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஓவல் சைஸில் எல்லாமே உருட்டி எடுத்து வச்சாச்சு. இதில் பார்த்திங்கன்னா 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த 3 முட்டையில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து அடித்து எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ப்ரெட்டில் சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து வச்சுருக்குறோம். முட்டையும் வந்து நம்ம நல்லா வந்து அடித்து வச்சாச்சு. இனி இதை ரோல் பண்ணலாம். அந்த ப்ரெட்டை நம்ம வந்து கையில் தண்ணி தொட்டுட்டு ப்ரெட்டை வச்சு இதில் நம்ம ஓவலாக உருட்டி வச்சுருக்குறோம்ல, இதை வச்சு இப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாம் நம்ம ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இனி அதை வந்து நம்ம எக்கில் டிப் பண்ணி போடலாம். பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரோலை எக்கில் டிப் பண்ணி நம்ம இந்த எண்ணெயில் போட்டுடலாம். இப்படி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுப்போம். அது எண்ணெயில் வேகும்போது நம்ம அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விட்டு வேக வைப்போம். அருமையான பிரட் எக் ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.